அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் 9 பார்த்தா 9வது இயலில் செயல் திட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி மட்டும் பார்ப்போம். 21ஆம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்கள் சிலரின் படங்களையும் கவிதைகளையும் திரட்டி கவிதை தொகுப்பு உருவாக்குக. அது அப்துல் ரஹ்மான் கேரம் என்ற அடித்தது யார் என்றும் தெரியாது, அடித்தது யார் என்றும் தெரியாது, விழுந்தது எங்கென்றும் புரியாது பாவம் மனிதர்கள். அடித்தது யார் என்றும் தெரியாது, விழுந்தது எங்கென்றும் தெரியாது, எங்கென்றும் புரியாது பாவம் மனிதர்கள். அப்துல் ரஹ்மான். அடுத்து தபு சங்கர். எதற்காக நீ கஷ்டப்பட்டு கோலம் போடுகிறாய்? எதற்காக நீ கஷ்டப்பட்டு கோலம் போடுகிறாய்? பேசாமல் வாசலிலே சிறிது நேரம் உட்கார்ந்திரு போதும். பேசாமல் வாசலிலே சிறிது நேரம் உட்கார்ந்திரு போதும். ஆடி அடங்கும் சுரதா. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண்மூடினால் காலில்லா கட்டிலடா. முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண்மூடினால் காலில்லா கட்டிலடா. சுரதா. லீனா மணிமேகலை வரலாறு. அவள் ஒரு கண்ணாடி, அவளருகே சில கற்கள். அவள் ஒரு கண்ணாடி, அவளருகே சில கற்கள். அவள் நேசிக்கும் கற்கள், அவள் நேசிக்கும் கற்கள், அவள் வெறுக்கும் கற்கள். அவள் நேசிக்கும் கற்கள், அவள் வெறுக்கும் கற்கள். அவள் முன்பின் அறிந்திராத கற்கள். அவள் முன்பின் அறிந்திராத கற்கள். லீனா மணிமேகலை கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.